வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாருமே உடல்நல சுகத்தோட நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப உக்கிரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வெளியில் எங்கே போனாலுமே வந்து உங்கள் உடம்பை கவனிச்சுக்குங்க. ஏன்னா வந்து இப்போ இன்னும் வர காலங்களில் வந்து இன்னும் அதிகமாக வந்து இந்த கோடை காலத்தோட வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களையும் பார்த்துக்குங்க, உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்குங்க. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் நான் எப்போதுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வாரம் வாங்க நம்ம வாங்க விளையாட நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவின் தேசிய காய்கறி எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். அதாவது இந்தியாவின் தேசிய காய்கறி எது அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டிருந்தோம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்து இந்தியாவுக்கு தேசிய காய்கறின்னு ஒரு இருக்கா அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. ஸோ ஆனால் ஆக்சுவலாக இருக்குது. ஸோ அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், கண்ணன் நெய்வேலி, பாலு கொளத்தூர், நந்தினி கிருஷ்ணன் மும்பை, ராமேஸ்வரி மதுரை, ஞானசெல்வி Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பூசணிக்காய் அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், பூசணிக்காய் வந்து நம்முடைய நாட்டுடைய தேசிய காய்கறியா அப்படின்னா பூசணிக்காய் தான் நம்முடைய தேசிய காய்கறி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட சத்து, ஊட்டச்சத்து, அதோட பார்த்தீங்கன்னா நம்ம தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப இது வந்து இந்த பூசணி வந்து எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய ஒரு கொடி தாவரம் தான். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய நாட்டோடைய தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப எல்லா இடத்துலையும் வளர்றதுனாலையும் இதோட ஊட்டச்சத்து நிறைந்த காரணத்தினாலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இந்தியாவுடைய தேசிய காய்கறி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை இந்த காய்கறி பெற்றிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பூசணிக்காய் தான் வந்து நம்முடைய தேசிய காய்கறி. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு இது புது இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, வரதன் என்று இயற்பெயர் கொண்ட புலவர் யார் அப்படிங்கிறது. அதாவது வரதன் என்று இயற்பெயர் கொண்ட புலவர் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா காளமேக புலவர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வைண சமயத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவானைக்கா கோவிலை சேர்ந்த மோகனாங்கி அப்படிங்கிற ஒரு பெண்ணிடம் ஆசை கொண்டு, இதனால் வந்து அந்த பெண் மீது கொண்ட ஆசையின் காரணமாக அவர் வந்து அந்த சமயத்தை விட்டுட்டு இவர் வந்து அந்த மோகனாங்கி சார்ந்திருந்த சைவ சமயத்துக்கு மாறுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சைவ பாடல்களை ரொம்ப அதிகமாக ஈடுபாடு கொண்டு அந்த சைவ பாடல்களை நிறைய இயற்றியிருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து நிறைய நயமான பாடல்கள், அதாவது மிக அதிகமான புலமை கொண்ட பாடல்களை இவர் இயற்றினதுனால வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து காளமேக புலவர் அப்படின்னு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வானத்திலேருந்து மழை பொழியிறத போல் கவிதைகள் எல்லாம் அவ்வளோ அருமையாக பொழிவாராம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவரை காளமேக புலவர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா வரதன். இது வந்து எல்லாருக்குமே ஒரு புது இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலையும் சரியான விளக்கத்தையும் கொடுத்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, அல்துமிஸ் எந்த வெற்றி கோபுரத்தை கட்டி முடித்தார் அப்படின்னு சொல்லி, அதாவது அல்துமிஸ் எந்த வெற்றி கோபுரத்தை கட்டி முடித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான பதில் என்ன அப்படின்னா குதுப்மினார் அப்படிங்கிறது வந்து மிகச் சரியான பதில். குதுப்மினார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். ஸோ இந்த குதுப்மினாரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மினாரட், பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இஸ்லாமிய தொழுகை மனையின் பகுதியாக அமையும் உயரமான ஒடுங்கிய கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து தொழுகைக்காக பயன்படுத்துகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாக ஒரு மாதிரி கூம்பு மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குதுப்மினாரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா தொழுகைக்கான இடம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வெற்றி கோபுரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தோமர், அதாவது ராஜபுத்திரர்களால் நிறுவப்பட்ட டெல்லியின் பழமையான கோட்டை நகரமான லால்கோட் அப்படிங்கிற இடத்துல இந்த குதுப் மினார் அமைஞ்சிருக்கு, இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா தான் பெற்ற வெற்றி, அதாவது அல்துமிஸ் வந்து பார்த்திங்கன்னா போரில் தான் பெற்ற வெற்றியின் காரணமாக ஒரு கோபுரத்தை நிறுவுறாரு. அந்த கோபுரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குதுப் மினார். இந்த குதுப் மினார் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு படித்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பள்ளியில் படிக்கும்பொழுது நம்ம வரலாறு படிச்சிருப்போம். அதில் வந்து இந்த குதுப் மினாருடைய அருமை பெருமையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அல்துமிஸ் அப்படிங்கிற ஒரு அரசர், முகலாய பேரரசர், அவர் வந்து தான் பெற்ற வெற்றியின் காரணமாக இந்த ஒரு வெற்றியின் சின்னத்தை நிறுவுறார். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா குதுப் மினார். ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு வரலாற்றை திருப்பி பார்க்க வச்ச இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஜவுளி தொழில் அதிகமுள்ள நகரம் எது அப்படிங்கிற கொஸ்டின். அதாவது இந்தியாவில் ஜவுளி தொழில் அதிகம் உள்ள நகரம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், கண்ணன் நெய்வேலி, பாலு கொளத்தூர், நந்தினி கிருஷ்ணன் மும்பை, Rameswari Madurai, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Rose Cuddalore, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பில்வாரா அப்படிங்கிறது தான் வந்து மிகச் சரியான பதில். என்ன அப்படின்னா பில்வாரா இந்தியாவின் மிகப்பெரிய துணி உற்பத்தி நகரமாக இருக்குது. நம்ம எல்லோரும் நினச்சி, நமக்கு சவுத் இந்தியன்ஸ், அதாவது தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பூர் அப்படிங்கிறதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஜவுளி கடல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பில்வாரா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஜவுளி நகரமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது ராஜஸ்தானில் வந்து இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தானில் புகழ்பெற்ற தொழில் நகரம் அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய, அதாவது பாலிஸ்டர் அப்புறம் மற்ற துணி ரகங்களில் கிட்டத்தட்ட 50% எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா இந்த பில்வாரா நகரத்தில் இருந்து தான் உற்பத்தி ஆகுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய ஜவுளி நகரம் அப்படின்னாலே வந்து இந்த பில்வாரா தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து எல்லாருக்குமே ஒரு புது இன்ஃபர்மேஷனாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னா திருப்பூர் தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்த துணி உற்பத்தியில் கிட்டத்தட்ட 50% மேலே திருப்பூர்லேருந்து தான் தயாராகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்த பில்வாரா வந்து ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஜவுளி சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது போன எபிசோடில் இரண்டு படங்களை காட்டியிருந்தோம். ஸோ அந்த படங்களுக்கு சரியான பழமொழியும் அதற்கான பொருளும் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், கண்ணன் நெய்வேலி, பாலு கொளத்தூர், நந்தினி கிருஷ்ணன் மும்பை, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Edwin de Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பழமொழி சொல்லியிருக்காங்க. சரியான பழமொழி என்ன அப்படின்னா, மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் அப்படிங்கிறதா. ஸோ எல்லாருக்குமே தெரியும், மாமியார் உடைச்சா அது மண்குடம், மருமகள் உடைச்சா அது பொன்குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து மாமியார் தவறு செஞ்சுட்டாங்கன்னா அது சாதாரண விஷயமாயிரும். ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருமகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி பூதாகரமாக்கி அது குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை கிளப்புவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வீடுகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது நிறைய பிரச்சனையாகவே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாமியார் செய்கிறாங்களா இல்லையோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருமகள் வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருமகள் எல்லாருமே வந்து மாமியார் சொற்படி கேட்டு இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைச்சா பொன் குடம் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருந்தது. ஸோ இப்போ காலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தலைகீழாக தான் மாறி இருக்குது. ஸோ ஆனாலும் இருந்தாலும் நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரு தலைவலியாகவே வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதா. ஸோ வீட்டுக்கு வீட்டு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எல்லா வீட்லேயுமே இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஒரு பழமொழி வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம கேள்விப்பட்ட பழமொழி, சொல்கிற பழமொழி, ஸோ இருக்கின்ற ஒரு நிகழ்வு. ஸோ ஒரு உண்மையான நிகழ்வு தான் என்ன அப்படின்னா வந்து மாமியார் உடைச்சா மண்குடம், மருமகள் உடைச்சா பொன்குடம். அதாவது பிடிச்சவங்க செஞ்சாங்க அப்படின்னா ஓகே, நம்ம எல்லா தவறுகளையும் மன்னிச்சிடுறோம். ஆனால் நமக்கு பிடிக்காதவங்க ஒரு சின்ன தவறை செஞ்சுட்டா கூட அதை நம்ம பெரிய விஷயம் ஆக்கிடுறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த பழமொழி வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கியிருக்கு. ஸோ இந்த பழமொழியை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதுக்கு சரியான பொருளை கொடுத்தவங்களுக்கும் உண்மையாகவே நம்ம பாராட்டணும். ஸோ இந்த கேள்விக்கு, இந்த பழமொழிக்கு சரியான பழமொழியும் விளக்கத்தையும் கொடுத்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் வந்து ஒருத்தருடைய படத்தை காட்டியிருந்தோம். அவர் யார்? உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்திபாய் ஜோஷி அப்படிங்கிறவங்க தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமூக விதிமுறைகளை மீறி தடைகளை தகர்த்தெறிந்து மருத்துவம் பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண்மணி அப்படிங்கிற பெருமையை பெற்று இந்திய மருத்துவத்துறையின் முகத்தை வடிவமைத்த முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை தாண்டி பல விதமான கஷ்டங்களையும் தாண்டி நம்ம இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெண்ணு வந்து வீட்டை விட்டு வெளியில் வர்றதே ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்க எல்லா பெண்மணிகளுக்கும் முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆனந்திபாய் ஜோஷி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்திய மருத்துவத்துறையில் மருத்துவத்தில் நுழைஞ்ச முதல் பெண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 வயசுலேயே வந்து கோபால்ராவ் ஜோஷியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் எதுக்காக இவங்க டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய குழந்தை முதல் குழந்தை பிறந்து இறந்துருது. ஸோ என் குழந்தை இறந்தது போல் எனக்கு ஒரு குழந்தை இறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்துக்காக மருத்துவம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. மருத்துவம் படித்து ஒரு மருத்துவராக மாறுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இருக்கிற 2024 வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் அது 9 வயசுலேயே கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10, 15, 13 வயசில் வந்து முதல் குழந்தை பெற்றிருப்பாங்க. ஸோ அவ்வளோ தூரத்துலேயே வந்து இவங்க தான் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையும் அவ்வளவு ஆணாதிக்க சமூகத்தில் இருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மருத்துவத்துறையில் காலெடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலத்தில் நம்மளாம் வந்து யோசிக்க இப்போ இருக்கிற பெண்களாக வந்து எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஸோ முயற்சிகள் இருந்தால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணம் தான் இந்த ஆனந்திபாய் ஜோஷி. ஸோ இது எல்லாத்தையும் இவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதியில் நம்ம கேட்டிருந்தது என்ன அப்படின்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது போன எபிசோடில் கேட்ட நம்ம புதிர் என்ன அப்படின்னா, கையில்லாமல் நீந்துவான் கால் இல்லாமல் ஓடுவான் அவன் யார் அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். அதாவது கையில்லாமல் நீந்துவான் கால் இல்லாமல் ஓடுவான் அவன் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். ஸோ அந்த புதிருக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. உஷா முத்துராமன் மதுரை, கனகராஜ் கூடுவாஞ்சேரி, பிரகதா நவநீதன் கடலூர், பிரமிளா தமிழ்ச்செல்வன் முகப்பேர், மாறன் மணலி, கணபதி டெய்லர் அம்மாப்பேட்டை, அம்பிகா மடிப்பாக்கம், ஜோதிலட்சுமி அரியலூர், Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. So இந்த புதிருக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா படகு அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா படகு வந்து கை இருக்காது ஆனால் நீந்தும், கால் இல்லாது ஆனால் ஓடும். ஏன்னா தண்ணிக்குள்ளே விட்டோம் அப்படின்னா ஒரு ஆற்றுலேயோ ஒரு குளத்துலையோ விட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக போகும். அந்த அலை வர்ற திசைக்கு எதிராகவோ காற்றடிக்கிற திசைக்கு நோக்கி போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா கை இல்லாமல் நீந்தும், கால் இல்லாமல் ஓடும் அப்படின்னா அது படகு அப்படிங்கிறதான் சரியான பதில். இந்த விடுகதைக்கு இந்த புதிருக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் நம்ம கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா வந்து ஒரு பொது அறிவு வினா. ஸோ அதில் வந்து போன எபிசோடில் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு கூடுதலாக 10,000 டன் வெங்காயம் ஏற்றுமதி செய்ய எந்த நாடு அனுமதித்துள்ளது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Pragatha Navaneethan Cuddalore, Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Ganapathi tailor Ammapettai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Gnanaselvi Benedict Trichy, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mary Cecilia Roche Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore. So இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஏன்னா நம்ம இந்திய நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய அமீரகத்துக்கு 10,000 டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம நாடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏற்றுமதி இறக்குமதியில் வந்து முன்னேறிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம இந்த வாரத்துக்கான ஸ்கோர் போர்டை பார்த்துடலாம். வாங்க நம்ம ஸ்கோர் போர்டில் யார் யாரெல்லாம் முன்னிலையில் இருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Usha Muthuraman Madurai, Kanagaraj Guduvancheri, Pragatha Navaneethan Cuddalore, Maran Manali, Ganapathi tailor Ammapettai, Ambika Madipakkam, Jothilakshmi Ariyalur, Pramila Tamilselvan Mogappair, Mary Cecilia Roche Cuddalore, Kannan Neyveli, Balu Kolathur, Nandini Krishnan Mumbai, Rameswari Madurai, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Gnanaselvi Benedict Trichy, Anthonydas Neyveli, Ravimani Ashok Nagar, Revathi KK Nagar, Edwin the Britto Thanjavur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து நம்ம ஸ்கோர் போர்டில் இருக்காங்க. இவங்களுக்கு அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கொஸ்டின் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, வெண்ணெயில் காணப்படும் அமிலம் எது அப்படிங்கிறது தான். ஸோ வெண்ணெயில் காணப்படுற அமிலம் எது அப்படிங்கிறதா உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கு நிறைய பேருக்கு பதில் தெரிஞ்சிருக்குந்தா ஓகே, தெரியாதவங்களுக்கு க்ளூ இருக்குது. அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவின் 73வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற சிறுவன் யார்? அதாவது திரும்ப சொல்கிறேன், இந்தியாவின் 73வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற சிறுவன் யார் அப்படிங்கிறதா வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஸோ நிறைய பேருக்கு இந்த கொஸ்டின் தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ் காம்படிஷன் நடந்தது. ஸோ நம்ம சென்னையிலேருந்து நிறைய, இந்தியாவிலேருந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த செஸ் பட்டத்தை வாங்கிய சிறுவன் யார் அப்படிங்கிறதா உங்களுக்கான கொஸ்டின். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் தான். நான் ஒரு க்ளூவே கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது அவர் யார் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ நான் ஒரு க்ளூ கொடுத்துருக்கேன், இன்னும் க்ளூவும் இருக்குது. அந்த க்ளூவை பார்த்து அந்த சிறுவன் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரும்பு ஆணியை கூட ஜீரணிக்கக்கூடிய விலங்கு எது அப்படிங்கிறத. அதாவது இரும்பை சாப்பிட்டா கூட அந்த விலங்கு வந்து ஜீரணிச்சிரும், அதாவது டைஜஸ்ட் பண்ணிடும். அது எந்த விலங்கு? நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து சொல்லுவோம், கல்லை தின்னாலும் கரையிற வயசு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் கல்லை தின்னா கரையுமா கரையாதா அப்படிங்கலாம் தெரில. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலங்குக்கு பார்த்தீங்கன்னா இரும்பை தின்னா கூட கரைஞ்சிருமா, அது எந்த விலங்கு அப்படிங்கிறதான் உங்களுக்கான கொஸ்டின். கண்டுபிடிச்சிங்கன்னா ஓகே, கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு அந்த க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க.
வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, முட்டை மற்றும் பால் இரண்டையும் தருகிற விலங்கு எது? அதாவது யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பாலூட்டிகள் அப்படின்னா வந்து அது பால் கொடுக்கும். ஆனால் வந்து மற்ற விலங்குகள் பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை போடும். இதுதான் வந்து இயற்கையின் நீதி. அதாவது பறவைகள் அப்படின்னாலே முட்டை போடும், பாலூட்டிகள் வந்து பால் இது குட்டி போட்டு பால் கொடுக்கும். இதுதான் வந்து ஒரு அறிவியல் நீதி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முட்டை மற்றும் பால் இரண்டையும் தருகின்ற விலங்கு எது அப்படிங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஒரு வித்தியாசமான விலங்கு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுடைய அரிய படைப்பு. ஆனால் அது எது அப்படிங்கிறதா கேள்வி. ஸோ தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்கு க்ளூ இருக்குது. அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இரண்டு படங்களை பார்த்து அதுக்கு சரியான ஒரு பழமொழி சொல்கிறது தான். ஸோ இந்த படங்களை பாருங்கள். பார்த்த உடனே நிறைய பேருக்கு இது என்ன பழமொழி அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நானும் வந்து பார்த்திங்கன்னா போன எபிசோடுக்கான ஆன்சரில் வந்து இதுக்கு ஒரு லீடு கொடுத்துருக்குறேன். அந்த பழமொழியிலே வந்து ஒரு லீடு கொடுத்துருக்குறேன். முடிஞ்சவங்க அதையும் பார்த்து கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், படத்தில் பார்த்து அந்த பழமொழி என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக்சரை பார்த்து அவர் யார் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் இருக்கார். இவர் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு தத்துவ ஞானி. இவரை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க நல்லா பார்த்து அவர் யாருன்னு கண்டுபிடிங்க. அடுத்ததாக நம்ம பகுதி என்ன அப்படின்னா வந்து ஒரு விடுகதை இல்லாட்ட ஒரு புதிர் தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த எபிசோடுக்கான புதிர் என்ன அப்படின்னா, அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து அது என்ன? அதாவது திரும்ப சொல்கிறேன், அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து அது என்ன அப்படிங்கிறது தான் உங்களுக்கான விடுகதை. இந்த விடுகதைக்கு நிறைய பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், இந்த கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இல்லைனாலும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து க்ளூலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது தான். ஸோ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். வாங்க நம்ம கடைசி பகுதிக்கு போயிடலாம். நிகழ்ச்சியோட கடைசி பகுதியில் கேட்குற இந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு ICC ஆடவர் T20 உலகக்கோப்பை போட்டியின் தூதராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? அதாவது கிரிக்கெட் சம்பந்தமான கொஸ்டின் தான். திரும்ப சொல்கிறேன், 2024ஆம் ஆண்டு ICC ஆடவர் T20 உலகக்கோப்பை போட்டியின் தூதராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். ஸோ நிறைய பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஆன்சர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வழக்கம் போல் உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய ஊரையும் சேர்த்து அனுப்புங்க. ஸோ எங்கே போனாலும் ஹாப்பியாக போங்க, அதே போல் பாதுகாப்பாக போங்க, தண்ணி நிறையா குடிங்க. உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் எப்பொழுதும் என்னுடைய ஜெபங்கள் உண்டு. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.